திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 76வது திருப்பதிகம். தலம் திரு இலம்பையங்கோட்டூர், பண் குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். மலையினார் பருப்பதம் துருத்தி மாற்பேறு மாசிலாச்சீர் மறைக்காடு நெய்த்தானம் நிலையினான் எனதுரை தனதுரையாக நீரணிந்தேறுகந்து ஏறிய நிமலன் கலையினார் மடப்பிணை துணையொடும் துயில கானலம் பெடை புல்கி கணமயில் ஆளும் இலையினார் பைம்பொழில் இலம்பையங்கோட்டூர் இருக்கையா பேணியென் எழில் கொள்வதியல்பே. திருமலர் கொன்றையான் நின்றியூர்மேயான் தேவர்கள் தலைமகன் திருக்கழிப்பாலை நிருமலன் எனதுரை தனதுரையாக நீரணிந்தேறுகந்து ஏறிய நிமலன் கருமலர் கமழ்சுனை நீள்மலர் குவளை கதிர்முலை இளையவர் மதிமுகத்து உலவும் இருமலர் தன் பொய்கை இருமலர் தன் பொய்கை இலம்பையங்கோட்டூர் இருக்கையா பேணியென் எழில் கொள்வதியல்பே. பாலனாம் விருத்தனாம் பசுபதிதானாம் பண்டு வெங்கூற்றுதைத்து அடியவர்க்கு அருளும் காலனாம் எனதுரை தனதுரையாக ஆக கனல் எரி அங்கையில் ஏந்திய கடவுள் நீலமாமலர்ச் சுனை வண்டு பண் செய்ய நீர்மலர் குவளைகள் தாது விண்டோங்கும் ஏலம் நாறும் பொழில் இலம்பையங்கோட்டூர் இருக்கையா பேணியன் எழில் கொள்வதியல்பே. உளங்கொள்வார் உச்சியார் கச்சி ஏகம்பன் ஒற்றியூருறையும் அண்ணாமலை அண்ணல் விளம்புவான் எனதுரை தனதுரையா ஆக வெள்ள நீர் விரிசடை வெள்ள நீர் விரிசடை தாங்கிய விமலன் குளம்புற கலை துள மலைகளும் சிலம்ப கொழுங்கொடி எழுந்து எங்கும் கூவிளம் கொள்ள இளம்பிறை தவழ் பொழில் இலம்பையங்கோட்டூர் இருக்கையா பேணியன் எழில் கொள்வதியல்பே. தேனுமாயமுதமாய் தெய்வமும் தானாய் தீயொடு நீருடன் வாயுவாம் தெரியில் வாணுமாம் வாணுமாம் எனதுரை தனதுரையா ஆக வரியராவரை கசைத்து உழிதரு மைந்தன் காணமான் வெருவுற கருவிரல் ஊகம் கடுவனோடு கழுமோர் கற்கடுஞ்சாரல் ஏனம்மான் ஒழிதரும் இலம்பையங்கோட்டூர் இருக்கையா பேணியன் எழில் கொள்வதியல்பே.
மணமுலாம் அடியவர்க்கு அருள் புரிகின்ற வகையலால் பலி திரிந்து உண்பிலான் மற்றோர் தனமிலான் எனதுரை தனதுரையாக தாழ்சடை இளமதி தாங்கிய தலைவன் புனமெலாம் அருவிகள் இருவிசேர் முத்தம் பொன்னொடு பொன்னொடு மணி கொழித்து ஈண்டி வந்தெங்கும் இனமெல்லாம் அடைகரை இலம்பையங்கோட்டூர் இருக்கையா பேணியன் எழில் கொள்வதியல்பே. நீருளான் தீயுளான் அந்தரத்து உள்ளான் நினைப்பவர் மனத்துளான் நித்தமாயேத்தும் ஊருளான் எனதுரை தனதுரையாக ஒற்றை வெள்ளேறு உகந்து ஏறிய ஒருவன் பாருளார் பாடலோடு ஆடல் அராத பண்முரன்றஞ்சிறை வண்டினம் பாடும் ஏருளார் பைம்பொழில் இலம்பையங்கோட்டூர் இருக்கையா பேணியன் எழில் கொள்வதியல்பே. வேருளாம் ஆழ்கடல் வருதிரை இலங்கை வேந்தன தடக்கைகள். வேருளாம் ஆழ்கடல் வருதிரை இலங்கை வேந்தன தடக்கைகள் அடர்த்தவன் உலகில் ஆருளாம் எனதுரை தனதுரையாக ஆகமோரரவணிந்து உழிதரும் அண்ணல் வாருளா நல்லன மாக்களும் சார வாரணம் உழிதரும் மல்லலங்கானல் ஏருளாம் பொழிலணி இலம்பையங்கோட்டூர் இருக்கையா பேணியன் எழில் கொள்வதியல்பே. கிளர்மழை தாங்கினான் நான்முகம் உடையோன் கீழடி மேல் முடி தேர்ந்தளக்கில்லா உளமலை உளமழை எனதுரை தனதுரையாக ஒள்ளழல் அங்கையில் ஏந்திய ஒருவன் வளமழை எனக் கழை வளத்துளி சோர மாசுணம் உழிதரு மணியணி மாலை இளமழை தவழ்பொழில் இலம்பையங்கோட்டூர் இருக்கையா பேணியன் எழில் கொள்வதியல்பே. உறிஞ்சென கூரைகள் உடம்பினராகி உழிதரு சமணரும் சாக்கிய பேய்கள் பெருஞ்செல்வன் எனதுரை தனதுரையாக பெய்பலிக்கென்றுழல் பெரியவர் பெருமான் கருஞ்சினை முல்லைநன் பொன்னடை வேங்கை களிமுக வண்டொடு தேனினம் முரலும் இருஞ்சுனை மல்கிய இலம்பையங்கோட்டூர் இருக்கையா பேணியன் எழில் கொள்வதியல்பே.
கந்தனை மலிகணை கடல் ஒளி ஓதம் கானலங் கழிவளர் கழுமலம் என்னும் நந்தியார் உறைபதி நால்மறை நாவன் நற்றமிழ்க்கின் துணை நற்றமிழ்க்கு இன் துணை ஞானசம்பந்தன் எந்தையார் வளநகர் இலம்பையங்கோட்டூர் இசையொடு கூடிய பத்தும் வல்லார் போய் வெந்துயர் கெடுகிட விண்ணவரோடும் வீடு பெற்றின்மையின் வீடெளிதாமே.
திருச்சிற்றம்பலம். அருள் தரும் கனககுசாம்பிகை தாயாருடனுரை அருள்மிகு அரம்பேஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.